அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவு ஸ்ரீலஸ்ரீ மானூர் சுவாமிகள் அவர்களை பற்றிய ஒரு பதிவு. எல்லா ஜீவன்களிடத்திலும் இருந்து உள்ளிருந்து இயக்குபவன் இறைவன் என்பதை உணர்ந்து அவர் எங்கும் எதிலும் நீக்கமற நிறைந்துள்ளார் என்று உணர்ந்து மக்கள் தொண்டு செய்பவரே உண்மையான ஆன்மீகவாதிகள். அறவாழ்வை வாழ்ந்து மனித நிலையை கடந்து மகான்கள் ஆகின்றனர். மகான்கள் என்றாலே தனி மனிதனை காட்டிலும் வேறுபட்ட சக்தி உடையவர்கள் என்பதுதான் சிறப்பு. கடவுளை தன்னுள் கண்ட மகான்கள் உடலை துறந்து சமாதி நிலை அடைந்து சூட்சம வடிவத்தில் இருந்து கொண்டு அனைவருக்கும் நன்மை அளிப்பவர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகியவற்றை சரிவர செய்து அஷ்டமா சித்திகளை பெற்றவர்கள். சிலரோ உலக விவகாரங்களில் ஈடுபடாமல் யாரேனும் ஏதாவது உணவு கொடுத்தால் உண்பார்கள். இன்னும் சிலர் யாரிடமும் உணவு கேட்பதோ உணவு உண்பதோ இல்லை. ஆனால் உணவை ஊட்டிவிட்டால் உண்பர். இன்னும் சிலர் உணவை தாண்டி எதையுமே உண்பதில்லை. மேற்கண்ட அனைத்தையும் சேரக்கொண்ட ஞானத்தை அடைந்தவர். பழனி என்றாலே நமக்கு சித்தர்களுடைய ஞாபகம் வரும். பழனிக்கு அருகில் உள்ள அனைத்து சித்தர்களிலும் இவரும் ஒருவர். சாமிகள் இதுவரை 108 இடங்களில் சமாதி ஆகியிருக்கிறார் என்ற ஒரு தகவலும் உண்டு. கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள நிலத்தநல்லூர், கேரளாவில் 2 இடங்கள், திருநெல்வேலி மற்றும் மயிலாடுதுறை அருகிலும் இவருடைய சமாதி இருக்கின்றன என்று கூறுகின்றனர் பக்தர்கள். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானிலும் பெஷாவர் என்ற ஊரிலும் இவருடைய சமாதி இருப்பதாக கூறுகின்றனர். 6000 ஆண்டுகள் கடந்து பல ஊர்களில் அவதாரம் எடுத்து ஆங்காங்கே வெவ்வேறு பெயர்களில் ஜீவசமாதி நிறைவாக பழனி வந்து தற்போது கோதைமங்கலத்தில் சமாதியில் இருந்து கொண்டிருப்பவர்தான் நம் மானூர் சுவாமிகள். இவரை பற்றி பேசுவதற்கோ கேட்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படி யார் இந்த மானூர் சாமிகள்? பழனிக்கு வடக்கு திசையில் உள்ள மானூர் என்ற கிராமத்தில் இந்த மகான் தங்கி இருந்ததால் இவருக்கு மானூர் சாமிகள் என்ற பெயர் நிலைத்துவிட்டது. கோதைமங்கலத்தில் 1945ஆம் ஆண்டு சமாதியானார். சமாதியான பின்புதான் பல ஊர்களில் இருந்து பக்தர்கள் சாமிகளை வந்து தரிசிக்க தொடங்கினர். சுவாமிகள் அவர்களுடைய கனவுகளில் காட்சிகள் கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தந்தருளினார். அதேபோல் வரக்கூடிய பல பக்தர்கள் சாமிகள் கனவில் வந்து தன்னை சமாதிக்கு வரச் சொன்னார் என்கிறார்கள். அப்படி எப்படி முடியும்? ஆம், அப்படிதான் ஜப்பானிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் ஒரு 4-5 பேர் இங்கு வந்து இவருடைய சமாதியில் விநாயகருடைய பிரதிஷ்டை செய்து அவருக்கான வழிபாடுகள் செய்து அங்கு வந்தனர். அவர்களை விசாரித்த போதுதான் தெரிந்தது, அவர் ஜப்பானிய மொழியில் அவர்களுடன் பேசி, நீங்கள் இந்தியாவிற்கு இந்த இடத்தில் என்னுடைய ஜீவ சமாதி உள்ளது, இங்கு வந்து இந்த விநாயகரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும், அப்படி செய்தால் உன் பிரச்சனைகள் தீரும் என்று கூறினார். அதே போல் அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்தது. மானூர் சுவாமிகள் எளிமையான தோற்றம், செக்கச்செவேலான தேகம், வேட்டி சட்டை துண்டு என எந்த ஆடையும் அணியாமல் நிர்வாண சாதுவாகவே நடமாடினார். ஆனால் சாமிகளை பார்ப்பவர்களுக்கு இந்த நிர்வாண சாது என்பது தெரியாது. ஏனெனில் ஒரு போர்வையை உடல் மேல் சுற்றி கழுத்து வரை போர்த்திருப்பார். இவர் சமாதியாகும் முன்பே 6 மாதங்களுக்கு முன்பே தான் சமாதியாகும் நாள், நட்சத்திரம், தேதி, நேரம் முதலிய விவரங்களுடன் துல்லியமாக சொல்லியிருந்தார் மானூர் சுவாமிகள். அதன்படியே ஜீவ சமாதியும் ஆனார். சுவாமிகளின் உத்தரவுப்படி 3 நாட்கள் வரை அவருடைய உடலை அப்படியே வைத்திருந்தனர். அப்பொழுது இவருடைய உடலை பார்க்கும் பொழுது அப்படியே ஒரு பூ பூத்தார் போல் இருந்ததாம். அதே போல் அவர் கூறினார், எனது சமாதி நிலையை எண்ணி எவரும் அழக்கூடாது, இந்த உலகுக்கு எப்போது வேண்டுமானாலும் வருவேன் போவேன் என்று கூறியிருந்தார். இத்தனை சித்தாடல்களை நடத்திய நம் மானூர் சுவாமிகள் 1945ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திப வருடம் ஐப்பசி 19வது நாள் அமாவாசை அன்று ஜீவசமாதியானார். பழனிக்கு அருகில் உள்ள கோதைமங்கலத்தில் பிரதான சாலையின் ஓரமாகவே ஜீவசமாதி அமைந்துள்ளது. சாமிகளின் திருக்கோயில் உள்ளே நுழைந்ததும் சாமிகளின் வட்ட வடிவமான ஜீவசமாதியானது மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அருள் வழங்கும்படி அமைந்திருக்கிறது. ஆண்டுதோறும் மானூர் சுவாமிகள் குரு பூஜை கோதை மங்கலத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. வேறு என்ன சிறப்பு இந்த மானூர் சுவாமிகளை பற்றி என்றால், மானூர் சுவாமிகள் ஒரு முறை ரயிலில் ஏறி பிரயாணம் செய்யும் பொழுது, பொதுவாக மகான்கள் அவர்களுக்கு ரயிலில் பயணம் செய்வதோ பஸ்களில் பயணம் செய்யும் பொழுது டிக்கெட் வாங்குவதோ அந்த எந்த எதுவுமே அவர்களுக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றனர். அப்படி ஒரு ஓரமாக ரயிலில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது டிக்கெட் பரிசோதகர் வந்து இவரை பார்த்தவுடன் இவர் ஏதோ ஒரு பிச்சைக்காரன் என்று நினைத்து இவரை ஓரமாக உட்காரும்படி சொல்லி அடுத்த ரயில் நிறுத்தம் வரும்போது அவரை இறக்கிவிட்டு ஓடிப்போ என்று கூறியிருக்கிறார். அப்பொழுது மானூர் மகான் சிரித்த வண்ணம், டேய் போடா, இந்த ரயில் வண்டிக்கு பிரேக் போட்டுட்டேன் என்று கூறினார். சிறிது நேரத்தில் வண்டி கிளம்ப ஆயத்தமானது. ஆனால் வண்டி அங்கிருந்து நகரவே இல்லை.
மக்கள் இங்கும் அங்கும் அலைகிறார்கள். அப்பொழுது அந்த ரயில் நிலையத்தில் இருந்த மேலாளர் வந்து அந்த ரயில் இன்ஜின் ரயில் ஓட்டுநரிடம் கேட்கிறார், என்ன ஆயிற்று என்று. ஒன்றுமே தெரியவில்லை ஐயா, வண்டி நகர மாட்டேங்குது. அப்பொழுது அந்த ரயில் பரிசோதகர் அங்கு வந்து அவர்களுடன் பேசும்பொழுது, இல்லை, ஒருவரை நான் இறக்கிவிட்டேன், அவர் இப்படி கூறினார் என்றும், ஓ, அவர் மானூர் சாமிகளாக இருப்பார் என்று ஓடி வந்து அங்கு இங்கும் தேடுகின்றனர். ஆனால் எங்கும் அவர் காணவில்லை. அவர் ஓரமாக அந்த ரயில் நிலையத்தில் ஒரு ஓரமாக அமர்ந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்தவுடன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி, ஐயா, எங்களை மன்னித்தருள வேண்டும், தயவு செய்து எங்களுடைய தப்பை உணர்ந்து விட்டோம், எங்களை மன்னித்தருள வேண்டும் என்றனர். பிறகு மானூர் சாமிகள் சிரித்த வண்ணம், போடா, பிரேக் எடுத்துட்டேன், போ, வண்டி கிளம்போம் என்று கூறினார். அடுத்த நிமிடமே அந்த ரயில் அந்த நிலையத்தை விட்டு கிளம்பியது. இப்படி பல அதிசயங்களை செய்துள்ளார். இந்த ஜப்பானில் இருந்த மக்களுக்கும் அவர்கள் கூறும் பொழுதும் இப்பொழுதும் அந்த பதிவும் அந்த விஷயங்களும் நீங்கள் அந்த இடத்தில் பார்க்கலாம். அவர்களுடைய பெயர் பதிவை நான் இந்த காணொலியில் பதிவிட்டிருக்கின்றேன். மற்றொரு ஒரு சிறப்பு, அந்த கோயிலில் அந்த விநாயகர் சிலைக்கு மேலே இருக்கக்கூடிய மரத்தில் எந்த பறவைகளும் உட்கார்ந்து அந்த விநாயகர் சிலைக்கு அருகில் எச்சமிடாது. இது இன்று வரை நடக்கும் அதிசயம். ஒவ்வொரு மரத்திலும் பொதுவாக பறவைகள் இருக்கும், அமரும் ஒன்று. ஒரு முறை மானூர் சுவாமிகளும் மற்ற சாமிகளும் அசைவ உணவை சாப்பிட்டு விட்டு வந்தனர். அப்போது மானூர் சாமிகளை பார்த்து மற்றொரு சாமி, நான் இப்போது சாப்பிட்டதை அப்படியே வெளியில் எடுக்கப் போகிறேன், உன்னால் எடுக்க முடியுமா என்று கேட்டுள்ளனர். மானூர் சாமிகள் சிரித்து கொண்டே, சரிப்பா, நீ சாப்பிட்டதை எடுத்தால் தானே தெரியும், அது வாந்தியா வரப்போகிறதா அல்லது வேறு ஏதாவது வரப்போகிறதா என்று கூறினார். அந்த சாமிகள் அவர்கள் சாப்பிட்டதை அப்படியே வெளியில் எடுத்து காட்டினார். அந்த இறைச்சி எல்லாம் சமைத்தது போலவே இருந்தது. அதை கண்ணுற்ற நம் மானூர் சாமிகள் அப்போது, சரி, இப்போது நான் எடுக்கிறேன் பார்ப்பா என கூறி வாந்தி எடுத்தார். அந்த வாந்தியில் மல்லிகை பூக்கள் வந்து விழுந்தன. ஒரு துளி கூட இறைச்சி வந்து விழவில்லை. இதனை கண்ணுற்ற அந்த சாமிகள் மானூர் சாமிகளின் காலை பிடித்து கொண்டு மன்னிக்கும்படி வேண்டினார். இப்படி பல அற்புதங்களை இந்த மானூர் சாமிகள் செய்துள்ளார். சேர்க்கக்கூடிய வல்லமை படைத்தவர். இப்படி வல்லமை படைத்த மானூர் சாமிகள் பலருடைய கனவுகளில் வந்து அவர்களுக்கு தரிசனத்தையும் தந்து அவர்கள் வேண்டிய வரத்தையும் கொடுத்துள்ளார். பிறர் கனவில் வருபவர் உங்கள் கனவில் வரமாட்டாரா என்ன? ஆழ்ந்துருகி மனமுருகி அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் வந்து உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து உங்களுக்கு வரமளிப்பார். வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைக்கும் ஒரு முறையேனும் இந்த ஜீவ சமாதியை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி. அடுத்த பதிவில்.